வணக்கம் மக்களே, பாருங்க மாடியில் காலையில் மாடி சுத்தம் பண்ணுவோம் பாருங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை பற்றியலா, அதனால் 2 வாரம் ஆயிட்டு சுத்தம் பண்ணி பாருங்க. எவ்வளவு காற்றில் வெளி மரங்களில் உள்ள பக்கங்களில் நிற்க வெளி மரங்களில் உள்ள தூளுகளும் இங்கே மாடியில் வரம் பாருங்க. பின்ன இங்கே நம்ம நட்டிருக்க செடியில் உள்ள இலைகள் தழைகள் பாருங்க எப்படி இருக்கா, எப்படி கிடக்கு பாருங்க. ஆனால் சுத்தம் பண்ண பிறகு சுத்தம் பண்ண இடம் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, எப்படி நீட்டாக இருக்கு பாருங்க. சுத்தம் பண்ண பிறகு இனி செடிக்கு தண்ணி ஊற்ற நேரம் தண்ணி தரையில் கிடந்தாலும் தண்ணியெல்லாம் அப்படியே ஒழுவி போயிடும் பாருங்க. மாடியெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கும். எப்படியும் தட்டி மாடிக்கு வந்தால் 1 மணிக்கூர் நேரம் ஆவிரும். தூத்து எல்லாம் வாரி எடுத்து வெளியில் தள்ளி செடிகளுக்கு மூட்டில் வாரி வச்சு தண்ணி ஊற்றி எடுத்து பண்ணுறதுக்கு என்ன நிதானமாட்டு எல்லாம் செய்யணும். முந்தி முந்தி செடிகளை நட்டுக்கிட்டு பராமரிப்பு இல்லாமல் செடிகளெல்லாம் ஒரு கொஞ்ச நாளையில் செத்து செத்து போயிடுவாங்க மாண்டு மாண்டு. இப்போ வந்து இதெல்லாம் இப்போ நம்ம வீடியோ எடுக்கமா, அதனால் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணி சுத்தமாக போடுவது. செடிகளுக்கு மூட்டில் இருக்க புல் எல்லாம் பிடுங்கி எடுத்து அப்படி தள்ளுவது. இனி வந்து மாடியெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் வாரி ஒதுக்கிக்கிட்டு உரம் போடணும். தண்ணி செடிக்கு தண்ணியை ஊற்றி உரம் போடணும். மழைக்கு பிறகு இதுவரை இன்னும் உரம் போடலை. மழை என்ன 2 தடவை தண்ணியை ஊற்றி உரம் போட்டோம். அடுத்தால திருப்பியும் மழை வந்துட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கு போன வாரத்தில் ஒரு நாள் காடி தண்ணி நீர்மோர் கரைசல் கொடுத்தோம். இனி இன்னைக்கு கொஞ்சம் கொடுக்கணும். கொடுத்து வாங்கி வச்சுருக்க சாணாங்கி உரம், வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, எள்ளு பொடி இவ்வளோ வாங்கி வச்சுருக்கு. இது எல்லாத்தையும் இனி ஊட்டமாக கொடுக்கணும். பாருங்க மாடியெல்லாம் தூத்து சுத்தம் பண்ண அப்புறம் எப்படி இருக்காங்க பாருங்க. இதுபோல் மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க அப்பப்போ சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணாதான் மாடிகள் சுத்தமாக இருக்கும். நம்ம ஊற்றுற தண்ணிகளும் அடியில் கட்டுப்பட்டு இருக்காமல் அப்படியே போயிடும். வெயிலை கண்டு தட்டுக்கு வராமல் இருக்குது. பகல் நேரங்களில் இப்போ வாரதில்லை. இன்னைக்கு பின்ன காலையில் ஞாயிற்றுக்கிழமைனால வீட்டில் டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு வந்து தண்ணி மாடியை க்ளீன் பண்ணிட்டு போவோம்னு வந்தோம் பாருங்க. மாடி சுத்தம் பண்ணுறதே கொஞ்ச நேரத்தை வேலை. என்ன எல்லா இடமும் மூட்டு வெள்ளம் எல்லாம் குனிஞ்சு குனிஞ்சு தூத்து தூத்து எடுத்து ஒதுக்கி தள்ளணுன்னாலே கொஞ்சம் நேரம் ஆகும். 2 வாரம் ஆச்சு தூத்து பாருங்க. இவ்வளோ பாருங்க எவ்வளோ தூளுன்னு வேஸ்ட்டு. இதை எல்லாத்தையும் வாரி செடிகளுக்கு மூட்டில் தான் வைக்கணும்.
பாருங்க, சுத்தம் பண்ணியாச்சு. இனி இதெல்லாம் தூத்து வாரி செடிகளுக்கு மூட்டில் போடணும். இது இவ்வளவும் மாடியில் கிடந்த இலை தழைகள். பாருங்க, இதுபோல் மாடியை நீங்களும் சுத்தம் பண்ணி சுத்தமாக வச்சு வைங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.